திருவெம்பாவை. திருவெம்பாவை இரண்டாவது நாள் பாசுரமாக மாணிக்கவாசகர் அந்த பரம்பொருளை நினைத்து அவரை அடைவதற்கு, சிவனை அடைவதற்கான வழிகளெல்லாம் தேடி பஜனை கூட்டம் என்று சொல்லக்கூடிய அதிகாலையிலே எழுந்து பஜனை பாடுவது போன்ற நிகழ்ச்சியும், பெண்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அதிகாலையிலே குளித்துவிட்டு நோன்பிருந்து அந்த பரம்பொருளை அடைவதற்கான முயற்சிகளை பாடுவிதமாக அமைந்திருக்கிறது அந்த இரண்டாவது நாள் பாசுரம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும் பேசப்போது இப்போதோர் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரலையாய் நேரலையேர் சீசி இளையும் சிலவோ விளையாடி ஏசு இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள பந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைக்குச் சிற்றலம்பத்துள் ஈசனார்க்கு அன்பர்யாம் அருளோர் எம்பாவாய். அதாவது பெண்களெல்லாம் அருமையான அணிகலன்களை அணிந்த தோழிகளெல்லாம் இருக்கிறார்கள். ராப்பகலாய் எங்களுடன் அமர்ந்து பேசும் பொழுது, எல்லாரும் ஒன்று சேர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கோமே, அப்பொழுதெல்லாம் பேசும் பொழுது ஜோதி வடிவான நாம் அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் ரொம்ப அளவிற்கு அதிகமானது என்று எல்லோரும் வீரம் பேசினார்கள். இன்னும் நிறைய பேசினார்கள். எனக்கு பாசமான ஒரு பாசத்திற்குரியவர், என் கடவுள் என்னை பார்ப்பார் உன்னை பார்ப்பார் என்றெல்லாம் பேசினீர்கள். இப்பொழுது அதிகாலையிலே எழுந்து நீராடுவதற்கு அழைத்தால் வரம் மறுத்து மலர் பஞ்சனையில் அமர்ந்து உறங்குகின்றாய் தோழி. அந்த மலர் பஞ்சனையிலே எழுந்திருக்க மனம் இல்லையா உனக்கு? நன்றாக தூங்குகிறாய். பஞ்சனை கிடைத்துவிட்டால் உறக்கத்திற்கு என்ன விடிவு பிறக்கவே இல்லையா உனக்கு அப்படின்றெல்லாம் அந்த தோழிகள் எல்லாம் சேர்ந்து எழுப்பும் பொழுது எழுந்திருக்க மறுக்கிறார். எழுந்திரு தோழி, சீச்சி இது என்ன பேச்சு, ஏதோ கண்ணயர்ந்து விட்டேன் என்பதற்கா இப்படியாய் கேலி பேசுவது அப்படின்னு அந்த தோழி சொல்கிறார். அவளுக்கு இன்னொரு தோழி பதிலளிக்கிறார். கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட சிவபெருமானை வழிபட தேவர்களே முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. எத்தனை தேவர்களெல்லாம் அந்த திருவடியை காண்பதற்கு எங்கெங்கோ செல்கிறார்கள், பார்க்கிறார்கள். ஆனால் அந்த தேவர்களுக்கே காண முடியாத அந்த சிவபெருமான் நமக்கு நம் முன்னாடி நமக்கு முன்னாடி தினந்தோறும் அவர்களாலேயே முடியவில்லை, தேவர்களாலே முடியவில்லை என்கின்ற பொழுது நமக்கு நம் வீட்டு முன்னாடி தரிசனம் தருவதற்காக வந்து கொண்டிருக்கிறான். அவன் சிவலோகத்தில் வாழ்பவன், திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன். அவன் நம்மை தேடி வருபவன். நம்மீது எவ்வளவு தூரம் பாசம் வைக்க வேண்டும், அதை நீ புரிந்து கொள் தோழியே அப்படின்னு சொல்கிறார். என்னன்னா, தேவலோகத்திலே சிவபவனி கிடையாது. அவர்கள் சிவனை காண வேண்டுமானால் தவம் முதலான கடும் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் நம்ம ஊரில் ஆண்டுதோறும் திருவிழா நடத்துகிறோம். சுவாமி வாசல் வழியாக தேடி பவனி வரார். இவ்வளவு அருகிலே இருந்தும் அந்த இறைவனை காண முடியாத நீ அதை பார்க்க மறுத்தால் எப்படி என்பது இந்த மாணிக்க வாசகர் அந்த பாடலிலே உணர்த்துகிறார். ரொம்ப அருமையாக உணர்த்துகிறார். தோழிகள்லாம் காலையில் எழுந்திருக்கணும். கடவுளை காண்பதற்கு பல பேர் நீண்ட காலமாக தவம் இருக்கிறார்கள். பல ஆண்டுகள் தவம் இருந்து அவர்கள் மீது கரையான் புற்றுகளெல்லாம் மூடிவிடும் அளவிற்கு தவம் இருந்து ஈசன் காட்சியளிப்பார். கடைசியாக உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்பார். அப்படியெல்லாம் தேவர்களுக்கெல்லாம் விரதமிருந்து விரதமிருந்து அவர்களுக்கே பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை எப்போதாவது காட்சியளிக்கிறாரோ அப்பொழுதுதான் காட்சியளிப்பார். தோழியே, நமக்கு இன்னைக்கு தினந்தோறும் நாம் வீட்டு வாசல் வழியாக அந்த சிவபெருமான் காட்சியளிக்கிறார். அதை பார்க்க கூட உனக்கு எழுந்து வர முடியவில்லையா? ரொம்ப அருமையாக மாணிக்க வாசகர் இந்த இரண்டாம் நாள் பாசுரத்திலே தோழியை கடுமையாக பேசுவதாக அமைகிறது. ராப்பகலாக ராத்திரிலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். நான் எனக்கு அவளை பிடிக்கும், உனக்கு இவரை பிடிக்கும், நான் காலையில் எழுந்திரிச்சு நான் உனக்கு முன்னாடியே நான் எழுந்திரிச்சு போய் சாமி கும்பிடுவேன், சீக்கிரமாக குளிச்சுட்டு விரதம் இருந்து அந்த சிவபெருமானை நான் போய் தொழுவேன், எனக்கு பாசமானவர், என் மீது அளவு கொண்ட பாசம் கொண்டவர் அது சிவபெருமான் என்னெல்லாம் ராத்திரியில் சொல்கிற. ஆனால் காலையிலே உன்னை எழுப்புற மாதிரி நீ கொண்டு வந்து விட்டாயே தோழி. ஆனால் சீக்கிரமாக எழுந்து அந்த திருவடிகளை நாம் தொழ வேண்டும், தொட வேண்டும். ஆனால் எழுந்து வா என்பது போல மாணிக்க வாசகர் அந்த இரண்டாவது நாள் பாசுரத்தை மிக அருமையான முறையிலே அமைத்திருக்கிறார். நாமும் அதிகாலையிலே எழுந்து சிவபெருமானை தொழுவோம் என்று கூறி இன்றைய இரண்டாவது நாள் பாசுரத்தை நிறைவு செய்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.